என் அன்பார்ந்தவர்களே, செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட்ஸ் இதை பற்றி பேசிட்டு வரோம். ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இந்த பதிவு உட்காந்து நீங்களும் உங்கள் குழந்தைகளோடு உட்காந்து பாருங்கள். முக்கியமாக 9th, 10th, +1, +2 படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் உங்களோடு இருந்தால் இதை உட்காந்து பாருங்கள். கல்யாணம் ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க ஒரு காலத்தில். அதாவது நம்ம வாழ்க்கை துணையை தேடுறோம். ஆயிரம் காலத்து பயிர்னா ரொம்ப நாளைக்கு இருக்க போகிறோம் அவங்களோட. இப்போல்லாம் அது வந்து பெரிய கேள்விக்குறி ஆயிடுச்சு. முன்னெல்லாம் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்போ எங்கள் அப்பா அம்மாலாம் 96 இயர்ஸ் வரைக்கும் இருந்தாங்க. அவங்க மேரேஜ் ஆகும்போது அவங்களுக்கு 12 வயசு, 18 வயசு, அது மாதிரி அவங்க 75 வருஷத்துக்கு மேலே கணவன் மனைவியாக இருந்தாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிறது 28, 30 வயசு ஆகிடுது. ஆம்பளையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுது. முன்னாலெல்லாம் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்லாம் இருந்து எப்படியோ அவங்களோட வாழ்ந்தாகணும்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. கிட்டத்தட்ட பாதிக்கு கீழே இருக்கக்கூடிய மேரேஜஸ் எல்லாம் பிரேக் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆக எது நிரந்தரம் அப்படின்னா படிப்பு தான் நிரந்தரம். ஒரு 15லேருந்து 20 வயசு வரையில் இருக்க குரூஷியல் காலகட்டத்தில் ஒழுங்காக படித்து ஒரு 20-21 இயர்ஸில் வேலையில் செட்டில் ஆகிட்டாங்கன்னா அடுத்த 80 வருஷம் அந்த படிப்பு தான் அவங்களுக்கு துணையாக இருக்கப்படுது. அப்போது கடைசி வரையில் கண்ணதாசனுடைய பாடல் வீதி வரை மனைவி கடைசி வரை யாரோ, கடைசி வரையில் அவங்க படித்த படிப்பும் அவங்க கற்றுக்கிட்ட திறமைகள் பண்புகள் தான் கூட நிற்க போகிறதுன்றது parents should understand, the student should understand much more. என்னுடைய கவுன்சிலிங்லாம் இதை தான் நான் சொல்கிறேன். இதை பார்ப்போம், அவங்க அப்பாவுக்கு ஏற்கனவே 45 வயசு ஆயிடுச்சு. அவர் எத்தனை நாள் உங்களோடு இருக்க போகிறாரு? முன்னாலெல்லாம் பையன் படிச்சிட்டான் அப்படின்னா வேலைக்கு போயாச்சு அப்படின்னா கூட்டு குடுத்தனம் இருந்தது, அவங்க அப்பா அம்மா காப்பாற்றுவாங்க என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போல்லாம் நான் இல்லை. நான் எந்த குழந்தைகளுமே அப்பா அம்மா காப்பாற்றல நான் சொல்லலை. But you look at the number of senior citizens, அது வேறு ஒரு ஆங்கிளில் போயிட்டுருக்கு. ஆக இவங்க படித்த படிப்பு, இவங்க செய்யக்கூடிய வேலை, அது இவங்களுக்கு தான் பயனடைய போகுதுன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும். So this is a very very important aspect I want you to understand. எதனால் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பு ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் சொல்கிறார், சார் எனக்கு இந்த காலேஜிலேருந்து கவுன்சிலிங் போயிருந்தேன், எனக்கு ரெண்டு அது ஆப்ஷன் கொடுத்தாங்க. அந்த ரெண்டு ஆப்ஷனுமே நான் ரிக்ரெட் பண்ணிட்டேன், வானான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஒன்று சிவில் இன்ஜினியரிங், ஒன்று பயோடெக், ரெண்டுமே வானான்னிட்டேன். இப்போ என்கிட்ட எந்த ஒரு காலேஜ் அட்மிஷனும் இல்லை சார், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். சரிப்பா, நீ எவ்வளோ மார்க் வாங்கின அப்படின்னா, ரொம்ப குறைவு சார், 346 வாங்கினேன் 500க்கு.
நான் கேட்டேன், ஏன்பா இந்த இவ்வளோ மார்க் வாங்கிற குறைவாக வாங்கியிருக்கியே, மேலே வாங்கியிருக்கலாமே. ஏன்னா அதுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை, தெரியல. அதை போய் அவர்கிட்ட கேட்கவும் முடியாது. ஆனால் அதே அவருடைய எழுதின மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் 500க்கு 480 490 மார்க்லாம் வாங்கியிருக்காங்களா இல்லையா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது எந்த ஜாதியாக இருந்தாலும் என்னதான் ரிசர்வேஷன் இருந்தால் அந்த ரிசர்வேஷனுக்குள்ளே ரிசர்வேஷன்லேயே மார்க் வாங்கின குழந்தைகள் நிறையா இருக்குது. அல்டிமேட்லி லிஸ்ட்டு தான், மார்க்கு தான், டிசெண்டிங் ஆர்டர் ஆஃப் மார்க்கு தான். ஒரு ஜாதி அடிப்படை ரிசர்வேஷன் வந்தால் கூட அந்த ஜாதியிலேயே நிறைய மார்க் வாங்கின அதில் தானே போவாங்க, கீழே தான் கொடுக்க போகிறாங்க. குறைவான மார்க்குக்கு முதல்ல சீட்டு, அப்புறம் அடுத்த சீட்டுனா கிடையாது இல்லையா? இப்போ நீ எந்த தர பரிசை எடுத்துனாலும் உங்களுக்கு மார்க்கு தான் கிட்ட நிற்க போகுது. இதை நம்ம புரிய வைக்கணும். இது புரியாது நிறைய பேருக்கு. அவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க அந்த ஏஜில், அந்த விடலை பருவம்னு சொல்லுவாங்க, அந்த 15லேருந்து ஒரு 20 வயசு வரையில், முக்கியமாக 9th 10th +1 +2 அந்த அடலசன்ட் பீரியடில் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், உட்காந்து குழந்தைகளோட பேசணும். இது வந்து ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அடுத்த ஜெனரேஷன் நம்ம உருவாக்கி கொண்டிருக்கிறோம். வீட்டை பொறுத்தவரையில், பெற்றோர்களை பொறுத்தவரையில் நம்ம குழந்தைகள் போட்டி மிகுந்த இந்த சூழ்நிலையில் வாழணும். அதனால் அவங்களுக்கு நல்ல படிப்பை சொல்லிக் கொடுக்கணுன்றதை உணரணும். அந்த மாணவர்களும் யாருக்காக என்னை காலையில் எழுப்பி விடுறாங்க, யாருக்காக படிக்க சொல்லி சொல்கிறாங்க, யாருக்காக டீச்சர் என்ன டிசிப்ளினாக இருக்க சொல்கிறாங்க, யாருக்காக ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, யாருக்காக யாருக்காக யாருக்காகன்னு சொல்லும்போது ஒரே ஒரு பதில் அந்த குழந்தைங்க மனசில், எனக்காக எனக்காக எனக்காக, நான் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்கு தானே இத்தனை பேர் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அந்த ஒரு தெளிவு, அந்த ஒரு புரிதல் இல்லாத பொழுது நீ என்னதான் அவங்கள ஆட்டி வச்சாலும், என்னதான் அவங்கள பனிஷ் பண்ணாலும், என்னதான் நீங்கள் செலவு பண்ணாலும், எவ்வளவு டியூஷனுக்கு அனுப்பிச்சாலும், எவ்வளவு கோச்சிங் சென்டருக்கு பணம் கொடுத்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த பதிவை நீங்களும் உட்காந்து பாருங்கள், உங்கள் குழந்தைகளும் உட்காந்து பாருங்கள், புரிய வைங்க. என்னுடைய கவுன்சிலிங்கில் இதுதான் நான் பண்ணுறேன். இந்த வருஷம் இந்த ரேங்கிங்லாம் வந்துட்டுருக்கு, கட் ஆஃப்லாம் வந்து இந்த பேப்பரை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் உங்கள் குழந்தை எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுது, பாருப்பா இதுதான் ரேஸு, இதுதான் ஃபினிஷிங் லைனு, இந்த ஃபினிஷிங் லைன் இத்தனை பேர் ஓட்டப்பந்தயத்தில் இருக்காங்க, நீ முடிவு பண்ணிக்கோ, நீ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரேஸில் இருக்கணும்னு விருப்பப்படுறியா இல்லை வானான்னு விடுறியா? ரேஸுன்னு வந்தாச்சுன்னா வேறு வழியே கிடையாது, நீ படித்து தான் ஆகணும். இந்த தெளிவை எடுத்து சொல்லுங்கள். அப்போ தான் இது ஒரு விடிய காலம் வருமே தவிர சும்மா ப்ளேம் பண்ணுறதுனாலையோ திட்டுறதுனாலையோ இல்லை வந்து ஒரு சலிச்சுக்கிறதுனாலேயே ஒரு முடிவும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். என்னுடைய செல்ஃப் சூப்பர்வைஸ் ஸ்டூடெண்ட்ஸில் யாராவது சேரணும்னு இருந்தீங்கன்னா இதுக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க. அந்த குரூப்பில் உங்களை சேர்த்து விட்றேன். இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ் ஸ்டூடெண்ட் என்ற பதிவுகள் பெற்றோர்களுக்கு முக்கியமாக நான் நடத்தக்கூடிய ஒரு intervention. All the best. See you the next episode.